ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இன்னைக்கு ஒரு சின்ன கதை, ஆனால் சிந்திக்கக்கூடிய கதை. ஒரு பெண், இது ஒரு பெண்ணுக்கான கதை. அதை விட முக்கியமான விஷயம், குடும்பம் முக்கியம் இல்லை, குடும்பத்தை தவிர மற்ற எல்லாம் முக்கியம்னு நினைக்கிற பெண்ணுக்கான கதை இல்லை, குடும்பத்தை மட்டுமே முக்கியம்னு நினச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு சில பெண்களுக்கான ஸ்டோரி தான் நான் சொல்ல போகிறேன். ஒரு நடுத்தர வயது பெண், அவங்க ஸ்கூல் காலேஜ் எல்லாம் முடிஞ்சிச்சு, கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, லைஃப் நல்லா போயிட்டுருக்கு, குழந்தைங்க பிறக்கிறாங்க, அவங்க வளர்றாங்க, அவங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, மாமனார் மாமியாரை பார்த்துக்கிறாங்க, ஹஸ்பண்டை பார்த்துக்கிறாங்க, வீட்டில் எல்லா வேலையுமே அவங்க தான். அதுக்கடையில் அப்பப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஏதாவது ஃபங்க்ஷன், ஃப்ரெண்டுக்கு மேரேஜ் வந்துருன்னா, இல்லை இல்லை வீட்டில் நான் இல்லைனா எதுவுமே நடக்காது, என்னால் வர முடியாது. ஒரு கெட் டுகெதர் இருக்குது வாப்பா அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை நான் இல்லைனா இந்த வீட்டில் எதுவுமே நடக்காது, என்னால் வர முடியாது, என் மாமியார் நான் தான் பார்த்துக்கணும், என் மாமனார் நான் தான் பார்த்துக்கணும், என் ஹஸ்பண்ட் நான் இல்லைனா அவரால் எதுவுமே முடியாது, அவர் கையே இல்லாத மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு இதுக்குமே என்ன சொல்கிறது, இப்போ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுங்களுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸுங்களை திரும்ப மீட் பண்ணுறது ஒரு பெரிய ஒரு விஷயம். அதெல்லாம் எப்போவாவது தான் நடக்கும். ஆனால் அந்த பொண்ணுக்கு இவ்வளோ சான்ஸ் கிடச்சுமே அந்த பொண்ணு சான்ஸ் எல்லாத்தையுமே தட்டி வச்சுட்டே இருந்தான். நாட்கள் ஆகுது. ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த பெண் ஒரு 37 38 வயசுலேயே பார்த்தீங்கன்னா இறந்துடுறாங்க. இப்போ அவங்களுடைய ஆண் நண்பர் ஒருத்தவங்க என்ன பண்ணாங்கன்னா, கொஞ்ச நாள் ஆகுது, ஒரு 6 மாதம் ஆகுது. அப்போது சரி அவள் இல்லைன்னா அந்த வீட்டில் எதுவுமே இல்லைன்னு சொன்னாலே இப்போ வீட்டில் உள்ளவங்க எப்படி இருக்காங்களோ, என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ தெரியலையே, சரி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்க்குறவருக்கு ரொம்ப ஆச்சரியம். அவருக்கு அந்த டைம் அவர் கணவர் வீட்டில் இல்லை. அங்கே பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை செய்கிறதுக்கு அவ்வளோ பேர் இருக்கிறாங்க, சமைக்கிறதுக்கு ஒருத்தவங்க, அது போக கேர்டேக்கர் அவங்க மாமனார் மாமியார் பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தவங்க, குழந்தைங்களை பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தவங்க, அவங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுக்குறதுக்கு இன்னொருத்தவங்க, அவங்க வீட்டு வேலைகளை பார்க்கறதுக்கு தனியாக ஒருத்தவங்கன்னு சொல்லி நான் கிட்டத்தட்ட 4-5 வேலைக்காரங்க இருக்காங்க. அது நேரமாக அவங்க கணவர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு கிரிக்கெட் கிளப்பில் ஜாயின் பண்ணியிருக்காரு மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காக. அந்த டைம் அந்த முடிச்சுட்டு அவர் வந்து வராரு. அவர் பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சரி ஓகே சும்மா தான் வந்தேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அப்போ போகும்போது இந்த நண்பருக்குள்ள அவ்வளோ கேள்வி. யார்கிட்ட கேட்குறாருன்னா, அதாவது அவர் தோழி இறந்துட்டாங்க, இருந்தாலும் தோழி இருந்தால் என்ன கேட்பாங்க, நீ இல்லைன்னா எதுவுமே நடக்கலன்னு சொன்னியே, இன்னைக்கு நீ இல்லாமல் உன் வீட்டில் எல்லா வேலையும் ஒழுங்காக தான் நடந்துட்டு இருக்கு, சமைக்க நான் சமைச்சா தான் மாமனார் மாமியார் சாப்பிடுவான்னு சொன்னேன், ஆனால் அப்படி இல்லையே, இங்கே குக் சாப்பிட்ற சமைக்கிறதையும் உன் மாமனார் சாப்பிட தான் செய்கிறாங்க, நீ இல்லைன்னா உன் கணவர் உடஞ்சிருவாருன்னு சொன்னேன். ஆனால் அதில் அவர் வெளியே வரதுக்கு நல்லா தான் கிரிக்கெட் கிளப் அது இதெல்லாம் போயிட்டு இருக்காரு. உங்க பிள்ளைங்க நான் இல்லைன்னா படிக்க மாட்டாங்கன்னு சொன்னேன், இல்லை அதுக்குன்னு டியூஷனுக்கு ஆள் போட்டு படிக்க வச்சுட்டு இருக்காங்க. நான் இல்லைனா என் வீட்டில் ஒரு துரும்பு கூட நகராதுன்னு சொன்னேன், ஆனால் இன்னைக்கு நீ இல்லைனாலும் வீட்டில் 1க்கு 4 வேலைக்காரங்க இருக்காங்க. இதே பணம் உன்ட்ட அப்பவுமே இருந்துச்சு, உன் கணவர்கிட்ட இருந்துச்சு, நீ சொல்லி வீட்டு வேலைக்குன்னு தனித்தனியாக ஆள் வச்சு உன்னோட ஹெல்த்தியும் நீ பார்த்துருந்தா இந்நேரத்துக்கு நீ உயிரோட இருந்திருப்பல்ல. உன் சின்ன சின்ன ஆசைகளெல்லாம் உள்ளுக்குள்ளே வச்சுட்டு சின்ன சின்ன ஒரு சந்தோஷம், உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நிறைய நினைவுகள் இருக்கும், நீ திரும்ப மீட் பண்ணி எங்களோட அதெல்லாம் ஷேர் பண்ணிப்பேன்னு ஆசைப்பட்டோம். ஆனால் அந்த டைம் நீ வரல, நிறைய ஃபங்க்ஷனை மிஸ் பண்ண, கெட் டுகெதருக்கு வரல, மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வரல, ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷன் கூப்பிட்டா வரமாட்டேன். இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்குமே என்னோட ஃபேமிலி தான் முக்கியம், என்னோட ஃபேமிலியில் நான் இல்லைனா இருக்காது, நான் இல்லைனா இருக்காதுன்னு சொல்லி தட்டி பேசிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு நீ இல்லைனாலும் உன் ஃபேமிலி ரன் ஆகிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆண் நண்பர் வந்து மனசில் நினச்சிக்கிட்டு காரை டிரைவ் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாராம். இதில் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு தானே சொல்லி கேட்குறீங்க. சிம்பிளுங்க, பெண்கான நம்மளுக்கு குடும்பம் முக்கியம் தான். ஆனால் உங்களுக்குன்னு சொல்லி மனசுக்குள்ள குட்டி குட்டி ஆசைகள் இருக்கும்ல. இப்போ உதாரணத்துக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் யாருக்காவது மேரேஜ் இருக்கும், இல்லை அவங்க வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்கும், கூப்பிடுறாங்களா, மறக்காமல் போயிருங்க, தவிர்க்காதீங்க.
ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கான சின்ன சின்ன மூமெண்ட். நம்மள மாதிரியான பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா, இப்படி ஏதாவது அவுட்டிங் போனாலோ, தன்னோட ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணதோ, திரும்ப காலேஜில் ஃபங்க்ஷன் போறீங்களா, கூப்பிட்றாங்களா, தவிர்க்காம போயிருங்க. இதெல்லாம் நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்காலத்தில் எப்படியும் நம்மளுக்கு ஒரு ஏஜ் ஆகும். அந்த ஏஜில் நம்மளால் எங்கேயுமே போக முடியாது, வீட்டில் தான் இருக்க போகிறோம் இல்லையா? அந்த ஏஜ் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நினைவுகளை தான் நம்மளால் ஆசைப்பட முடியுமே தவிர, அந்த அப்புறம் ஏஜ் டைமில் நம்ம கட்டிலையும் அந்த என்ன சொல்கிறாங்க ஒரு சேர்லையும் உட்காந்துக்கிட்டு நம்ம யோசிச்சு பார்க்கும்போது கிச்சனில் சமைச்சது, வீட்டை பெருக்குனது, வீட்டை துடைச்சது, வீட்டில் சொந்தக்காரங்களுக்கு சமைச்சு போட்டது, இது மட்டும் தான் நினைவுகள் வந்துட்டு இருக்குமே தவிர வேறு மூமெண்ட்டே உங்கள் மைண்டில் இருக்காது. இப்போது உங்கள் நம்மளோட உடல்நிலை நல்லா இருக்கும்போதே இந்த மாதிரியான மகிழ்ச்சியான உங்களுக்கு பிடிச்ச சின்ன சின்ன மூமெண்ட்டை சேகரித்து வச்சுக்கோங்க. பிற்காலத்தில் நம்ம ஐயோ நம்ம அன்றைக்கி அதை மிஸ் பண்ணிட்டோமே, இன்றைக்கி இதை மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு ஏங்காதீங்க. இது வந்து சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். இது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், குடும்பம் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு குடும்பத்துக்குள்ளே, குடும்பங்கிற வட்டத்துக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்கிற பெண்களுக்காக தான் நான் இதை சொல்கிறேனே தவிர, குடும்பம் எனக்கு முக்கியமே கவலை, மற்றதெல்லாம் நான் பண்ணுவேன்னு சொல்கிற பெண்களுக்கான பதிவு இது கிடையாது. தப்பாக தான் சொல்லிட்டேனா? இல்லை இல்லை, மனசில் தோன்றதை மனசில் தோணுன மாதிரியே சொல்லிட்டேன். Thank you.